Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் அரசியல் விமர்சகர் திரு VS ராமன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ பிரசாந்த் கிஷோர் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறார். அது ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா அரசியல் கட்சி தலைவர்கள் பேசுறது வேற, ஆனால் அவர் ஒரு அரசியல் வியூக வகுப்பாளராக இருக்கிறாரு. எல்லா கட்சிக்கும் வேலை செய்கிறாரு, பல மாநிலங்களுக்கு போய் மக்களை பார்க்குறாரு, அந்த அவங்களுடைய பல்ஸை ரீட் பண்ணுறார். அவர் என்ன சொல்கிறாரு, ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு பேட்டி கொடுக்கும்போது தன்னுடைய கணிப்பை வெளியிடுறாரு. அப்போ திரு மோடி அவர்களுக்கு எதிரான அலை இந்தியாவில் எங்கேயுமே இல்லை அப்படின்னு ஒன்று சொல்கிறார். இது ஏன் நான் முக்கியமாக பார்க்கணும் அப்படின்னு கேட்குறேன்னா, ஒரு 10 ஆண்டு காலமாக ஒரு அரசு ஆட்சியில் இருக்குது, அப்படி இருந்தும் ஆன்டி இன்கும்பன்சி எங்கேயுமே இல்லை அப்படின்னு ஒரு பிரபல வியூக வகுப்பாளரே சொல்கிறாரு. இது எப்படி பார்க்க?
பிரசாந்த் கிஷோர் அவர்கள் ஆரம்பத்தில் கொஞ்சம் சுணக்கமாகவும் கொஞ்சம் தடுக்கமாக தான் இருந்தாங்க, தடுமாற்றமாக தான் இருந்தாங்க. அதன் பிறகு கடந்த ஒரு 3 மாதமாக இந்தியாவுடைய சர்வேலாம் எடுத்து பார்த்து முதல் கட்ட தேர்தல், இரண்டாம் கட்டம், மூன்றாம் கட்டம், நாலாம் கட்டம், ஐந்தாம் கட்டம், 6, 7 இந்த தேர்தலுடைய யூகங்களை இந்தியா முழுவதும் அவங்க டீம் போட்டு சர்வே பண்ண பிறகு மக்கள் மத்தியில் பொறுத்த வரைக்கும் ஒரு வலுவான ஒரு தலைவர் என்றால் இன்றைக்கி இந்தியாவில் யாருமே இல்லை, அது மோடி மட்டும்தான். ஆகவே மோடி அவர்கள் மீது எதிர்ப்பலை என்பது கிடையாது. கடல் அலையை தான் நாம் பார்த்துள்ளோம், ஆனால் பாஜக மீது எதிர்ப்பலை என்பதே கிடையாது. ஸோ அதை வச்சு தான் அவங்க வந்து அந்த யூகம் இல்லை, மக்களுடைய மனநிலையை ஸ்கேன் எடுத்தாங்க. ஆக்சுவலாக ஒரு அரசாங்கம், அது மத்திய அரசோ மாநில அரசமாக இருந்தாலும் ஆண்டுக்கு ஒரு முறை மக்களுடைய மனநிலையை ஸ்கேன் எடுப்பாங்க. அந்த ஸ்கேன் என்பது உளவுத்துறைன்னு சொல்லுவாங்க. உளவுத்துறை மூலமும் எடுப்பாங்க. அது பிறகு பிரசாந்த் கிஷோர் போன்றவர்களை அமைப்பும் அந்த சர்வேயர் மூலமாக, ப்ரைவேட் டிடெக்டிவ் ஏஜென்சி மூலமாக சர்வே எடுப்பாங்க. இந்த சர்வே வச்சு தான் எந்த மாநிலத்தில் வீக்கு அது மத்திய அரசு பார்க்கும், மாநில அரசு எந்த டிஸ்ட்ரிக்டில் நமக்கு வீக் இருக்கும், அது எப்படி ப்ளஸ் ஆக்கலாம், நம்ம கூட இருக்கிற அமைச்சர்கள் தவறு செய்கிறாங்களா என்ற நிலைப்பாடை கண்காணித்து தான் கலைஞர் பேர்லையும் சரி ஜெயலலிதா அம்மையார் பேர்லையும் 2011-16 வரைக்கும் அப்படி தான் பண்ணாங்க. 2016 பிறகு வந்த அரசாங்கம்லாம் மக்கள் எப்படி போனால் என்ன, நம்ம குடும்பம் நம்ம சார்ந்த துறைகள் நல்லா இருக்குதா, அடிச்சமா சுருட்டணுமா, அந்த மாதிரி ஒரு நிலைப்பாடு தான் தமிழ்நாட்டில் 2016க்கு பிறகு உள்ள திராவிட கட்சிகள் ஆட்சி வந்ததில் இப்படி தான் பண்ணுறாங்க. ஸோ அவங்களே தமிழ்நாட்டு திராவிட கட்சிகளை பொறுத்தவரையிலும் அதிமுக திமுக ரெண்டு பேரும் ஒரே தான். ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்? இடையில ஒரு வெள்ளை நூல் தான் வித்தியாசம். அந்த வெள்ளை நூலை எடுத்தால் திமுக, வெள்ளை நூலை சேர்த்தா அதிமுக. இன்றைக்கி திமுக இருக்கிற மந்திரிகள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கிலிருந்து வந்தவங்க தான். ஸோ ஏடிஎம்கில் இருந்த மந்திரிகளும் திமுக வந்தாங்க. அவங்களுக்கு கொள்கையும் கிடையாது, கோட்பாடும் கிடையாது. தமிழக நிதிகளை சுருட்டி செல்ல வேண்டும் என்ப ஒரே நிலைப்பாடு தான். ஒரு சின்ன உதாரணம், ஒரிசா மாநிலத்தில் பிரச்சாரம் செய்யப்பட்டு பிரதமர் என்ன சொல்கிறாருன்னா, கனிம வள துறையில் கிடைத்த அந்த நிதிகள் 26,000 கோடி. அந்த 26,000 கோடியை அந்த ஒரிசா மாநில அரசு பள்ளிக்கூடம் கட்டுவதற்கும் சாலைகள் செப்பனிடுவதற்கும் குடிநீர் திட்டத்துக்கும் பயன்படுத்தலாமே. மாறாக அந்த 26,000 கோடி ரூபாயும் உங்கள் கட்சிக்காரங்க சொந்த சூழ்நிலைக்காக போலி பில் போட்டு சோகா செய்துட்டீங்க என்று நிலைப்பாட சொல்கிறாங்க. ஆகவே உத்தரப்பிரதேச ஒரிசா மாநிலத்தில் 25 ஆண்டுகாலமாக மக்கள் வறுமையோடு வாழ்கின்றார்கள். இந்த வறுமையை போக்க வேண்டும். மத்தியிலும் ஒரிசா மாநிலத்திலும் இரட்டை இன்ஜின் ஆட்சி வந்தால் மாநில வளர்ச்சி மேம்படும் என்று சொல்லுகின்றார். அதன் பிறகு என்ன சொல்கிறாரு? இங்கு ஒடிசா மாநிலத்தில் பூரி ஜெகநாதர் ஆலயத்தில் கூட சில சாவிகள் தமிழகத்தில் உள்ளன என்று சொல்லுகின்றார். ஒரு தேர்தலில் அவர் எங்கேயுமே மாநிலத்தை பற்றியோ மொழியை பற்றியோ ஒரு சின்ன குண்டூசி குத்துற அளவு கூட பிரதமர் தவறாக சொல்லவே இல்லை. ஆனால் தமிழகத்தில் திராவிட கட்சிகள் அதை வார்த்தையை கோலன் கதை மாதிரி கொண்டு வா கொண்டு வா, இவன் எப்படி கொண்டு வந்தானோ அதே மாதிரி வார்த்தையை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு உடனே வந்து வாய்ப்பளித்ததா மாங்காய் பழுத்ததா ஆஹா ஒன்று. தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் இந்தியாவிலே தமிழக மக்கள் அமைதியானவர்கள், ஆன்மீக சிந்தனையாளர்கள். ஆனால் இவர்களை ஏதாவது பூச்சாண்டி வேலை காட்டி மக்களை குழப்பி இதில் மீன் பிடிக்கலாமா என்று திராவிட கட்சிகள் முயற்சி செய்கின்றன. அதற்குத்தான் தமிழ் மாநில காங்கிரஸ் GK Vasan அவர்களும், தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களும், மத்திய இணையமைச்சர் எல் முருகன் அவர்களும், மேதகு முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களும் திராவிட கட்சிகளுக்கு அந்த பக்குவமான அறிக்கைகளும் 2 நாளாக கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இது மாதிரி புரிந்துணர்வு இல்லாத சில அரசியல் கட்சி தலைவர்கள் மக்களிடம் வந்து ஏமாற்றி மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வரும்போது என்னென்னா அவங்களுடைய நலனை தான் பின்பற்றாங்களே தவிர்த்து மக்களுடைய வளர்ச்சிக்காக எந்த விதமே அவங்க பின்பற்றுறது கிடையாது. ஸோ அந்த நிலைப்பாட்டில் வரும்போது பிரசாந்த் கிஷோர் அவர்கள், ஏன்னா 2021 தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு வெற்றிக்கான வடிவம் கொடுத்ததே பிரசாந்த் கிஷோர் தான். ஆகவே திமுக வெற்றி பெற்றது. மீண்டும் 2026 நடக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலையும் இதே டெண்டரை அங்கே தான் கொடுத்துருக்காங்க. டெண்டர் அதுவும் டெண்டர் தான். இவ்வளோ பட்ஜெட்டு இவ்வளோ பேக்கேஜ் ரேட்டு மாதிரி எல்லாம் பண்ணி கொடுங்கப்பா, நாங்கள் திரும்ப ஜெயிக்கணும், திரும்ப 5 வருஷம் கொள்ளையடிக்கணும், திரும்ப மக்களை ஏமாற்றணும், இந்த மாதிரி தான். அவங்களுக்கு அதை பற்றி கவலையும் கிடையாது. ஸோ அது ப்ராஜெக்டை பண்ணி கொடுக்குறாங்க. அப்படிப்பட்ட ஒரு டிடெக்டிவ் ஏஜென்சி வச்சிருக்கக்கூடிய தேசிய அளவில் ஒரு சர்வே எடுக்க என்பது சாதாரண விஷயம் கிடையாது. சாதாரண ஒரு காவல்துறையில் பார்த்தீங்கன்னா ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் ஐஎஸ்ன்னு இருப்பாங்க. அந்த காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட எல்லா நிலைப்பாட்டில் உள்ள மனிதர்களுடைய தகவல்களை எடுத்து சேகரித்தால் அந்த IS intelligence. அதே போல் தேசிய அளவில் உள்ள மாநிலத்தில் மொழி வாரியாக, இன வாரியாக, ஜாதி ரீதியாக எல்லாமே சர்வே எடுத்து மக்களுடைய மனநிலையை ஸ்கேன் எடுத்து பிரசாந்த் கிஷோர் அவர் சொல்லியது என்றால் 100% சரியானது தான். ஆகவே இந்த பிரசாந்த் கிஷோர் சொன்ன கருத்துக்கு ஏன் காங்கிரஸ் எதிர்ப்பு கொடுக்கல, ஏன் பதில் கொடுக்கல? நாங்கள் அது பொய் பொய்யா சொல்கிறாரு, அதானியை மூட்டை வாங்கினார், அம்பானி மூட்டையாக வாங்கினார் இவன் சொல்ல வேண்டியது. அதே மாதிரி இப்போ ஏன் இதை சொல்லலை? காரணம் என்றால் இதில் வந்து முலாம் பூச வேண்டிய அவசியம் கிடையாது, சாயம் பூச வேண்டிய அவசியம் கிடையாது. காரணம் அவர் மக்களுடைய மனநிலையை உண்மையாக ஸ்கேன் எடுத்து சொல்லியுள்ள காரணத்தினால்தான் பாஜக கடந்த முறையை விட அதிகமாக சீட்டு வரும். காரணம்னா இந்தியாவில் இன்னைக்கு உள்ள மக்களுக்கு நிறைய நிலையான தலைவர் இந்தியாவில் இல்லை. மோடியை விட்டால் யாரும் இங்கே கிடையாது. ஐஎன்டிஏ கூட்டணியில் அங்கே வைக்கக்கூடிய எல்லா மாநில அந்த கூட்டணி தலைவர்கள் எல்லாமே பார்த்தீங்களா 50,000 கோடி 1 லட்சம் கோடி ஊழலில் மாட்டி திகார் ஜெயில் எங்கே, இடி எங்கே, ஐடி எங்கே, அங்கே எங்கே எங்கேன்னு ஜெயிலில் அலையதுக்கே அவங்களுக்கு 5 வருஷம் சரியாக போயிடும். அதுக்காக தான் உள்துறை அமைச்சர் சொல்கிறாரு, நீங்கள் ஆட்சி வரப்போகிறதில்ல, சரி அப்படியே ஆட்சிக்கு நீங்கள் வந்தாலும் ஆண்டுக்கு ஒரு பிரதமர், உங்களுக்குள்ளே கோடாரி காம்பா உங்களுக்குள்ளே ஆயிடுவீங்க. எப்படி உங்களை மக்கள் ஆதரிப்பாங்க? அதனால் ராகுல் காந்தியை பொறுத்தவரையிலும் காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரையிலும் பிப்ரவரி மாதம் என்பது 28ஆம் தேதி வரைக்கும் தான். ஆனால் பிப்ரவரி மாதம் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், பிப்ரவரி 30 வந்தாலும் வறுமை தவிர்த்து ராகுல் காந்தி பிரதமர் ஆவார் என்றதை கனவுல கூட காணாதீங்க. காரணம் என்றால் அவர்கள் பசியில் இருக்கிறாங்க. உங்களுக்கு நான் 60 ஆண்டு காலம் 65 ஆண்டு காலம் இந்தியாவில் கொள்ளையடித்து நீங்கள் வந்து மிகப்பெரிய வெள்ளைக்காரனை விட மிகப்பெரிய கொள்ளைக்காரனாக இருந்தது காங்கிரஸ் ஆட்சியில். இன்று 2014க்கு பிறகு தேசம் வளர்ச்சி பெற்றுள்ளது. தேசம் அனைத்து விதத்திலும் வளர்ச்சி பெற்றுள்ளது. உலக நாடுகளில் எவ்வளோ ஏழை நாடுகளுக்கு இந்தியா குருவாக இருந்து செயல்படுகின்றது. அத்தகைய எண்ணம் உள்ள அமெரிக்காவே இன்னைக்கு வல்லுநர்களே, இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய தேர்தல் திருவிழா, 142 கோடி மக்களை கொண்ட நாட்டில் 90 கோடிக்கு மேலே வாக்காளர்களை கொண்ட இந்தியா நாட்டில் 7 கட்ட தேர்தல் எங்கேயுமே சிறு சிறு சலசலப்பு கூட இல்லாமல் எவ்வளோ பக்குவமாக நடத்துகின்றால் பிரதமருக்கு பாராட்ட வேண்டும் என்று அமெரிக்கா ஊடகங்கள் பாராட்டுகின்றன. ஆனால் அதை பொறுத்து கொள்ளாத இந்தியாவில் உள்ள எங்கோ அங்கங்கே இருக்கிற சில தீய சக்திகளும் சேர்ந்து ஹிண்டன்பர்க்கு, பிபிசி, ஐரோப்பிய யூனியன் மிஷனெல்லாம் கூட்டு சேர்ந்து அது சொன்ன பார்த்தீங்களா சாம் பிரிட் ரிட்டோ கூட கூட்டணி வைத்து இந்தியாவை குழப்பி விடலாம், இந்தியாவை சீரழித்து விடலாம், இந்தியாவை சிலம்படி செய்து விடலாம், இந்தியாவுடைய பண்பாட்டை ஒழித்து விடலாம் என்ற எண்ணங்கள் அனைத்தும் அடியோடு தோண்டு போனது. ஆகவே தான் சொல்லுகின்றார்கள், பிரதமர் சொல்லுகின்றார், உள்துறை அமைச்சர் சொல்லுகின்றார், 5 கட்ட தேர்தல் 310 சீட் எங்களுக்கு வெற்றி உள்ளது. இப்போ பிரச்சனையே என்னென்னா, ஜூன் 4ஆம் தேதி பிஜேபிக்கு வரக்கூடிய ரிசல்ட்டு 400 450 என்பதுதான் பிரச்சனையே. இது வந்து நாங்கள் எப்படி சொல்கிறோம், 400 சீட்டு வருமா 450 சீட்டு வருமா? ஆனால் தேசம் முழு ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். நீங்கள் தமிழ்நாட்டில் ஒரு கவுன்சிலர் தேர்தலையோ, ஒரு சட்டமன்ற தேர்தலையோ, ஒரு பார்லிமெண்ட் தேர்தலையோ ஒரு வேட்பாளர் வேட்புமனு தாக்கல் போனவனா நூற்றுக்கான ரவுடிகள் தான் வராங்க அங்கே. அந்த வேட்புமனு தாக்கல் பண்ணக்கூடிய தேர்தல் அதிகாரி எந்திரிச்சு நிற்கணும். அவர் உட்காந்தா எந்திரான்னு சொல்கிறாங்க. ஏதோ நீங்கள் தமிழ்நாட்டில் கடந்த ஒரு 10 வருஷமாக நீங்கள் எடுத்து பாருங்கள், தேர்தல் அதிகாரி அவர் உட்காந்து வாங்கணும், அது யாராக இருந்தாலும். எவ்வளோ பெரிய ஆள், என்ன கண்டு உட்காருங்க இந்தியான்னு சொல்லி எவ்வளோ வாட்ஸ்அப்பில் பார்த்துருக்கோம். ஆனால் வாரணாசி தொகுதியிலே பிரதமர் போட்டிக்கின்ற போது அங்கே யார் தேர்தல் அதிகாரியானவர் வாரணாசி மாவட்ட கலெக்டர், தமிழ்நாட்டுக்காரர், தென்காசிக்காரர் உட்கார்ந்திருந்தார். பிரதமர் ஒரு சாதாரண தொண்டனை போல் அங்கிருந்தார். அவரிடம் கூட சென்றது யார் தெரியுமா? அயோத்தியா கோயிலுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உருவாக்கிய ஞானேஸ்வரா பண்டிதர் அவர்கள்தான் கும்பகோணத்தை சேர்ந்தவர். கூட ஒரு RSS தொண்டர் போனார். அதை விட உத்தரப்பிரதேசனுடைய யோகி ஆதித்யா வந்து சிஎம் போனார். தவிர அந்த எளிமையான காட்சியை நீங்கள் பாருங்கள். அதாவது ஒரு இன்னைக்கு சாதாரண தமிழ்நாட்டில் வந்து ஒரு வார்டு மெம்பர் கூட என்ன ஆட்டம் ஆடுறாங்க, என்னை பார் யோகா சொன்ன மாதிரி அவ்வளோ தார்போட் பண்ணுறான். ஒரு பாரத பிரதமர் வாரணாசியில் வேட்புமனு தாக்கலும் ஒரு எளிய தொண்டனாக ஒரு சாதாரண ஒரு சன்னியாசியை நீங்கள் எப்படி பார்ப்பீர்களோ, ஒரு சாதுவை நீங்கள் எப்படி பார்ப்பீர்களோ, அந்த மாதிரி ஒரு மனநிலையில் தான் அவர் இருந்தார். தவிர்த்து எங்கேயுமே அவர் ஈகோ காட்டவில்லை, எங்கேயுமே பந்தா காட்டவில்லை. ஆகவே தேசம் மோடியின் பின்னால், மோடி தேசத்தின் பின்னால் என்பது இந்த தேர்தல் பிரச்சாரம் கண்டிப்பாக நம்முடைய பிரசாந்த் கிஷோர் அவர்கள் சொன்னது பலிக்கும். 400 சீட்டுக்கு மேலே பாஜக கைப்பற்றும்.
பல்வேறு கருத்துக்களை எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க, அதற்காக மிக்க நன்றி சார்.
நன்றி.
மீண்டும் மற்றொரு நேர்காணலில் சந்திக்கலாம் நேயர்களே. நன்றி, வணக்கம்.